ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு, இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்று. தஸ்மின் மகாபாகவதே மகாபாகே மகாத்மனி ஹிரண்யகசிபு ராஜன் அகரோத் அகம் ஆத்மஜே. One by word meaning. தஸ்மின் அவரிடம், மகாபாகவதே பகவானின் உத்தம பக்தரான, மகாபாகே மகாபாகியசாலியான, மகாத்மனி பரந்த மனமுடைய, ஹிரண்யகசிபு அசுரனான இரண்யகசிபு, ராஜன் அரசே, அகரோத் செய்தான், அகம் பெரும் பாவத்தை, ஆத்மஜே தன் சொந்த மகனுக்கு. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, இந்த மகா பாக்கியசாலியான பிரகலாதன் தன் சொந்த மகனாக இருந்த போதிலும் அசுரனான இரண்யகசிபு அவரை சித்திரவதை செய்தான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபுவை போன்ற அசுன அசுரரொருவன் கடுந்தவங்களின் வலிமையால் உயர்ந்த நிலையை பெற்றிருந்த போதிலும் அவன் ஒரு பக்தருக்கு தொல்லை கொடுக்க துவங்கியதும் வீழ்ச்சியடைய துவங்குகிறான். இதனால் அவனது தவங்களின் பலன்கள் படிப்படியாக குறைகின்றன. ஒரு தூய பக்தரை துன்பப்படுத்துபவன் தனது தவங்கள், விரதங்கள், புண்ணிய செயல்கள் ஆகியவற்றின் பலன்களையெல்லாம் இழந்து விடுகிறான். இரண்யகசிபு தன் சொந்த மகனும் மிகச்சிறந்த பக்தருமான பிரகலாத மகாராஜனை துன்புறுத்த இப்போது நாட்டம் கொண்டதால் அவனுடைய ஐஸ்வர்யங்கள் நலிவடையத் தொடங்கியது. பதம் நாற்பத்தி நான்கு. ஸ்ரீ யுதிஷ்டிர உவாச்ச தேவர்ஷ ஏதத் இச்சாமோ வேதித்தும் தவ சுவ்ருத யத் ஆத்மஜாய சுத்தாய பிதா தாத்த சாதவோ ஹியகம். Word by word meaning. Sri Yudhishthira உவாச்ச, யுதிஷ்டிர மகாராஜன் வினவினார். தேவரிஷே தேவர்களில் தலை சிறந்த முனிவரே, ஏதத் இதை, இச்சாம ஆசைப்படுகிறோம், வேதித்தும் அறிய, தவ தங்களிடமிருந்து, சுவ்ரத ஆன்மீக முன்னேற்றத்தில் உறுதி பூண்டவரே, யத் எதனால், ஆத்மஜாய தன் சொந்த மகனுக்கு, சுத்தாய மேன்மையுடைய பரிசுத்தமான, பிதா தந்தையான இரண்யகசிபு, அதாத் கொடுத்தான், சாதவே சிறந்த சாதுவான, ஹி அதிகமான, அகம் தொல்லை. டிரான்ஸ்லேஷன்.
யுதிஷ்டிர மகாராஜன் கூறினார், தேவர்களுக்கிடையில் மிகச்சிறந்த முனிவரே, ஆன்மீக குருமார்களில் தலை சிறந்தவரே, பிரகலாதர் தனது சொந்த மகனாக இருந்தும் மிகச்சிறந்த தூய பாகவதரான அவருக்கு இரண்யகசிபு எப்படி இவ்வளவு அதிகமான தொல்லைகளை கொடுத்தான்? இந்த விஷயத்தை பற்றி தங்களிடமிருந்து அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவானை பற்றியும் அவரது தூய பக்தரின் சிறப்பியல்புகளை பற்றியும் அறிய ஒருவர் தேவரிஷியான நாரதரை போன்ற அதிகாரிகளிடமிருந்து கேள்விகள் கேட்க வேண்டும். ஒரு பாமர மனிதனிடமிருந்து தெய்வீக விஷயங்களை ஒருவன் கேட்டறிய முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் மூன்று அத்தியாயம் இருபத்தி ஐந்து ஸ்லோகம் இருபத்தி ஐந்து பின்வருமாறு கூறுகிறது. சதாம் பிரசங்கான் மம வீரிய சம்விதோ பவந்தி ஹிருத்கர்ண ரசாயனக கதா. பக்தர்களுடனான சகவாசத்தினால் மட்டுமே பகவானுடைய மற்றும் அவரது பக்தர்களுடைய நிலையை அதிகாரப்பூர்வமாக ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். நாரத முனிவரை போன்ற ஒரு பக்தர் சுவ்ருத என்று அழைக்கப்படுகிறார். சு என்றால் நல்ல என்றும் விரத என்றால் விரதம் என்றும் பொருள்படும். இவ்வாறாக சுவ்ருத என்ற சொல் எப்போதும் கெட்டதாகவே உள்ள ஜட உலகுடன் எவ்வித சம்பந்தமும் இல்லாத ஒருவரை குறிக்கிறது. கல்லூரி படிப்பால் அகங்காரம் உடையவனாக உள்ள ஒரு பௌதீக பண்டிதனிடமிருந்து ஆன்மீகமான எதையும் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதம் கூறுவதைப் போல பக்தையா மாம் அபிஜானாதி. ஒருவன் ஒரு பக்தனிடமிருந்தும் பக்தி தொண்டின் மூலமாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எனவே ஸ்ரீ நாரத முனிவரிடமிருந்து யுதிஷ்டிர மகாராஜன் பிரகலாத மகாராஜனை பற்றி மேலும் அறிய விரும்பியது சரியானதுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.